ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் இவர் மட்டும்தான் காரணம். அப்படியானால் உன் கஷ்டங்களுக்கு காரணம் யார் என்று இந்த varahi எனக்கு தெரிந்துவிட்டது. அவர்களை உடனடியாக உன் வாழ்க்கையை விட்டு விரட்ட வேண்டும். என் குழந்தையே, அவர் யார் என்று நான் உனக்கு சொல்லிவிட்டால் எனக்கு முன்னால் சென்று நீயே அவர்களை விரட்டி அடிப்பாய். அதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் இப்பொழுதே இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனை முடிந்தால்தான் உனக்கு வாழ்க்கையில் நல்லதொரு தெளிவு கிடைக்கும். என்ன இந்த வாழ்க்கை என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இந்த வாழ்க்கையின் மீது எந்த ஒரு பிடித்தமும் இல்லாமல் ஏனோ வாழ வேண்டும் என்று இருக்கின்ற என் குழந்தைக்கு உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் யார் என்று தெரிந்து கொண்டால் உடனடியாக அவர்களை விரட்டத்தானே செய்வாய். அதற்கு மேல் வைத்து நீ ஒருபோதும் வேடிக்கை பார்த்துவிட மாட்டாய் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இத்தனை இத்தனை பிரச்சனைகளையும் உனக்கு கொடுத்துவிட்டு அங்கே ஒன்றும் தெரியாதது போல உன்னுடனே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற மனிதர்களுக்கு ஆதரவு கொடுக்காமல் உடனடியாக இவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீ விரட்டி அடிப்பதுதான் நல்லது. varahi யார் என்று சொல்லும் வரை சற்று பொறுமை காத்திரு. பொறுத்ததும் இத்தனை காலம் பொறுத்து விட்டாய், அத்தனை கஷ்டங்களையும் கடந்து வந்து விட்டாய். இனிமேலும் என் குழந்தை இனி அதிகமாக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்று உனக்கு தெரிகின்ற இந்த விஷயத்தை சரியாக உன் வாழ்க்கையில் நீ கடைபிடித்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் நான் தர நினைக்கின்ற அத்தனையும் நிச்சயமாக இந்த varahi மூலமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்று சொல்லி புலம்புவதற்கு முன்பாக முதலில் நீ எந்த அளவிற்கு ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவாக இருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்து பாரேன். எல்லாம் உனக்கானதாக தெளிவாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு பெரிதாக எந்த ஒரு சூழ்நிலைகளும் உன்னை காயப்படுத்தி விடாது. எந்த ஒரு விஷயமும் உன்னை வேதனைக்கு தள்ளி விடாது. எந்த ஒரு விஷயம் உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியதோ அந்த விஷயத்தின் மீது முதலில் உன்னுடைய கவனத்தை குறைத்துவிட்டு நல்ல விஷயத்தின் மீது உன்னுடைய கவனத்தை நீ திசை திருப்ப வேண்டும். நல்ல விஷயங்கள் மீது கவனம் செல்லும் பொழுது கெட்ட விஷயங்கள் எல்லாமே தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். கெட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகினால் மட்டும்தான் நல்லவை எல்லாம் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேரத் தொடங்கும்.
எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைந்துவிட முடியும் என்று நினைக்காமல் தான் நினைத்ததை அடைவதற்கான முயற்சிகளை ஒரு நாளும் கைவிடவில்லை என்று சொல்லி நீ பெருமைப்பட்டுக்கொள். தோல்வி என்பது ஒரு நாளும் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த உண்மையான தோல்வி கிடையாது. நீ தோற்றிருக்கிறாய் என்றால் ஏதோ ஒரு முயற்சியை நீ செய்திருக்கிறாய் என்று அர்த்தம். அதனால் இந்த முயற்சிகளோடு இந்த வாழ்க்கையை உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷமானதாக உன்னால் ஆன அத்தனை விஷயங்களையும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தான் இந்த varahi உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். varahi அவ்வளவு எளிதாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சூழ்நிலைகளில் உன்னை தள்ளிவிட்டு விட மாட்டேன். உன்னால் இதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வர முடியும். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக உன்னால் வெளிவர முடியும். இந்த பிரச்சனை உனக்கு நிலையானது அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எதுவுமே நிரந்தரம் இல்லாத பொழுது இந்த கஷ்டங்கள் மட்டும் எப்படி உனக்கு நிரந்தரமானதாக இருக்கப் போகின்றது? ஆனால் என் குழந்தையே, ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த varahiயிடத்தில் இருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்திருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக எதிர்கொள்ளவில்லை என்று தான் உன் varahi நான் சொல்கின்றேன். நான் உன் மீது ஒருபோதும் பழி போடவில்லை. உன்னை நான் குற்றம் சுமத்தவும் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தில் நீ எப்பொழுதுமே ஒரு சிறு தவறு என்ன செய்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற சில நன்மைகள் கூட உன்னை வந்து சேராமல் போய்விடுகின்றது. அதற்கு காரணம் நீ இவரை உன்னோடு வைத்திருந்ததுதான். உடனடியாக இவரை உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டிவிட்டால் இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது என்று நான் அடித்துச் சொல்வேன். varahi சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை உண்டா? varahi சொல்கின்ற விஷயங்களுக்கு மாற்று கருத்து உண்டா? என் குழந்தையே, ஒரு பொழுதும் கிடையாது. இந்த varahi உன் முன்னால் நின்று உனக்கு செய்கின்ற இந்த சத்தியம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைக்கீழாக புரட்டி போடும். நீ எதிர்பார்த்ததை விட பல நன்மைகளை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை என் குழந்தையை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை அதிகமாக வேதனைப்படுத்தியதே என்று எண்ணி வருந்தாமல் varahiயின் ஆசைகளோடு நமக்கு வெற்றி தொடரப் போகின்றது என்று எண்ணி மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டு varahi உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உன்னோடு இருக்கின்ற இவரை உடனடியாக விரட்டி அடிப்பது எப்படி என்று யோசிக்கின்றாய் அல்லவா? இவர்களை விரட்டி அடிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. முதலில் அவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நல்ல காரியம் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் உடனடியாக உன் மனதிற்குள் தோன்றுகின்ற விஷயம் என்ன தெரியுமா? ஆரம்பிக்கும் முன்பே இது நடக்காது என்று தான் உன் மனது சொல்கின்றது.
எந்த ஒரு செயலையும் செய்து கொண்டிருக்கும் பொழுதே சற்றென்று அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு பின்வாங்கி விடத்தான் நினைக்கின்றாய். உன்னால் முடியுமா முடியாதா என்பதனை எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னால் யோசித்திருக்க வேண்டும். செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை பற்றி யோசிக்க கூடாது. அது மட்டுமல்ல, செய்ய தொடங்கிவிட்ட பிறகு அதில் முழு மூச்சோடு நீ இறங்கி இருக்க வேண்டும். அதையும் செய்யாமல் இருந்துவிட்டு அதன் பிறகு கடைசியில் எனக்கு ஒன்றுமே நடக்காது என்று நீ சொல்லி புலம்பக்கூடாது. இப்பொழுது புரிகின்றதா உன்னோடு இருக்கின்ற உனக்கான எதிரி யார் என்று? அவர்தான் உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்கள். உனக்குள் நேர்மறையான சிந்தனைகள் இருந்து எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சற்று அமைதியாக யோசித்து நம்மால் இதிலிருந்து வெளிவர முடியும் என்று நீ சிந்தித்து இருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு நல்ல தெளிவு அதில் கிடைக்கத்தானே செய்யும். அதை விட்டுவிட்டு என் குழந்தை எந்த ஒரு நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானது அல்ல என்று நீயாகவே முடிவு எடுத்துக்கொண்டால் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு நடக்காமல் போய்விடுகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். தேவையில்லாத மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதே. அடுத்தவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை பாதிக்கும். நாளை நீதான் கஷ்டப்பட்டு கொண்டு நிற்பாய். அவர்கள் வேடிக்கை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள். இது போன்று ஒரு நிலையை இந்த வாழ்க்கையில் உருவாக்காமல் உனக்கான நிம்மதி உன் கைகளில் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மறையான நோக்கத்தோடு பார்த்து உனக்கான வெற்றியை பெறுவதற்கு எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலும் அடுத்தவர்களின் வாழ்க்கைக்கு மதிப்பு கொடுத்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் தொலைத்து விடாது. இவரை விரட்டி விட்டாலே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து வெளியேறிவிடும். நல்லது நடக்கும் பொழுது கூட உனக்கு கெட்டது நடக்கின்றதே என்று எண்ணி வேதனைப்படுகின்றாய் அல்லவா? நான் நல்லபடியாகத்தானே செய்தேன், எதற்காக முடிவு எனக்கு இப்படி கிடைத்தது என்றெல்லாம் சொல்கின்றாய் அல்லவா? அதற்கு எல்லாம் ஒரே ஒரு காரணம் இதுதான். நீ உனக்குள் ஏற்றுகின்ற விஷயங்கள் தான், நீ சொல்கின்ற இந்த தேவையில்லாத சிந்தனைகள் தான். எதை நினைக்கின்றாயோ அதுதானே வாழ்க்கையாக மாறுகின்றது. எதிர்மறையாக நினைத்தால் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களுக்கு உனக்கு எதிர்மறையாகத்தானே மாறிவிடும். அப்படித்தான் இத்தனை காலமும் உனக்கு நடந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் உன்னுடைய சந்தோஷத்திற்கு என்பதனை உணர்ந்து கொண்டு எதிர்மறையான சிந்தனைகள் உனக்குள் இருந்து விரட்டி அடித்துவிட்டு varahi சொல்கின்ற விஷயங்களை உன் மனதிற்குள் ஏற்றுக்கொண்டு varahi சொன்னது போல இந்த வாழ்க்கையில் எல்லாம் இனிமேல் நிச்சயமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் நீ தைரியமாக செய்ய தொடங்கு. உன் கரம் பற்றி நடக்கும் பொழுது எதற்கு உனக்கு பயம்? எதற்காக உனக்குள் எதிர்மறை எண்ணங்கள்? வேறு யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நீதான் காரணம் என்பதனை முதலில் புரிந்து கொள். அடுத்தவர்களை காரணமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டதும் உன்னுடைய தவறல்லவா? நீ ஏற்றுக்கொண்டதன் விளைவுதானே இன்று இந்த அதிர்ஷ்டத்தை நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைதான் என்று சொல்லி நீ அதனை நல்லபடியாக வழி நடத்தத் தொடங்கு. இனி நடப்பது எல்லாம் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.